Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் தேர் திருவிழா முக்கிய நாட்கள் குறித்த விவரங்கள் இதோ. பங்குனி பத்து இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு நோன்பு சாட்டுதல். பங்குனி பதினேழு முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணிக்கு கம்பம் போடுதல். பங்குனி பத்தொன்பது இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழன் அன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு கிராம சாந்தி வாஸ்து சாந்தி. பங்குனி இருபது மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு கொடியேற்றம், மதியம் இரண்டு மணிக்கு பூவோடு ஆரம்பம். பங்குனி இருபத்தி நான்கு ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணிக்கு பூவோடு நிறைவு. பங்குனி இருபத்தி ஐந்து எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு மாவிளக்கு, மாலை மூன்று மணி அளவில் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். பங்குனி இருபத்தி ஆறு ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழன் காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு அம்மன் திருத்தேருக்கு எழுந்தருளல், மாலை நான்கு மணி அளவில் தேரோட்ட நிகழ்வு நடைபெறும். பங்குனி இருபத்தி ஏழு பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு ஊஞ்சல் உற்சவம், இரவு எட்டு மணிக்கு பரிவேட்டை, இரவு பத்து மணிக்கு வான வேடிக்கை. பங்குனி இருபத்தி எட்டு பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை காலை எட்டு பதினைந்து மணிக்கு கொடியிறக்கும், காலை பதினோரு மணிக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு மஞ்சள் நீராட்டும், மாலை ஏழு மணி அளவில் பூப்பல்லக்கு வைபவம் நடைபெறும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.